Hi friends, welcome to Sujithra kitchen. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, மே மந்த்து என்னுடைய சேவிங்ஸ்லேருந்து நான் மே மந்த்து எவ்வளோ காயின்ஸ் வந்து சேவ் பண்ணியிருக்கேன் அப்படின்ற வீடியோ தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து ஒரு சிஸ்டர் கேட்டிருக்காங்க, மே மந்த்து சேவ் பண்ணிங்களா சிஸ்டர், அந்த வீடியோஸ் இருந்துச்சு அப்படின்னா போடுங்க அப்படின்னு. ஆமாம் சிஸ்டர், நான் மே மந்த்துமே வந்து கோல்டு காயின் வந்து சேவ் பண்ணியிருக்கேன். எப்பொழுதுமே வந்து மந்த்லி மந்த்லி ஒரு கோல்டு காயினாவது வந்து நமக்கு சேவிங்ஸே பண்ண முடியாதவங்களுக்கு நான் சொல்கிறேன், ஒரு கோல்டு காயினாவது நீங்கள் வாங்கி வைங்க. அது ரொம்ப மிகப்பெரிய ஒரு தொ தொகையாக கூட வந்து உங்களுக்கு நிற்கும். எப்பொழுதுமே வந்து சிறு துளி பெருவெள்ளம் அந்த மாதிரி தான் நம்ம வந்து சின்ன அமௌண்ட்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணுனா கூட போதும். அது வந்து நமக்கு பெருசாகவே நிற்கும் பொழுது நம்ம ரொம்பவே ஹாப்பி ஆகிடுவோம். அந்த மாதிரி தான் வந்து சேவிங்ஸுன்ற ஒரு மெத்தடே வந்து நம்ம கற்றுக்கணும். என்னால் சேவ் பண்ண முடியல அப்படின்னு நீங்கள் எது எதை நினச்சுமே ஃபீல் பண்ணாதீங்க. எல்லாராலையுமே எல்லாமே சேவ் பண்ண முடியும். நம்ம மனசு வைக்கிறது தான் எல்லாத்துக்குமே வந்து ஒரு சேவிங்ஸுன்ற ஒரு மெத்தடே வந்து நம்மளுடைய ச சேலரி வருதோ, நம்மளுடைய எதில் வந்து நம்ம சேவ் பண்ணி வச்சுருக்கோமோ, சேலரியில் வந்து ஒரு பங்கை கொண்டு போய் அதை நீங்கள் சேவிங்ஸுன்னு எடுத்து வச்சிங்கனாவே வந்து அதுவே உங்களுக்கு வந்து ஒரு பெரிய தொகையாக வந்து மாறி நிற்கும் பொழுது நீங்களுமே வந்து சந்தோஷப்படுவீங்க. அந்த மாதிரி தான் நானுமே வந்து ஒரு ஒரு வாட்டியுமே வந்து சேவ் பண்ணிட்டு பார்க்கும்பொழுதெல்லாம் ஒரு ஹாப்பியாகவே ஆகிடும் எனக்கு. இது என்னாலுமே வந்து நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு வந்து நான் கோல்டு காயினை இவ்வளோ சேர்த்து வச்சுருக்கோமா, இவ்வளோ சேவ் பண்ணி வச்சுருக்கோமா அப்படின்றது வந்து ஒரு ஆச்சரியமாக தான் இருக்குது. ஏன்னா இப்போ கோல்டு விற்கிற விலைக்கு வந்து ஒரு கிராம் வாங்குறதே போராட்டமாக இருக்கும் பொழுது நான் சேவ் பண்ணி இவ்வளோ சேமித்து வச்சுருக்கோம் அப்படின்னும் போது ஒரு ஷாக்கிங்காகவே இருக்குது. அந்த வீடியோ உங்களுக்கு நான் போடும் பொழுது நீங்களுமே வந்து ஷாக் ஆகிடுவீங்க. ஆறு மாதத்தில் வந்து நான் எவ்வளோ வந்து கோல்டு காயின் சேமித்து வச்சுருக்கேன் அப்படின்ற வீடியோ பார்த்துட்டு. ஏன்னா வந்து ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, நீங்கள் எத்தனை வருஷமாக வந்து ஷார்ட்ஸ் வீடியோவில் வந்து அப்லோட் பண்ணியிருந்தேன், சேர்த்து வச்சுருக்கீங்க கோல்டு காயின் அப்படின்னு. நான் வந்து இயர் கணக்கெலாம் இல்லை சிஸ்டர், நான் வெறும் மந்த்லி கணக்கில் தான் வந்து சேமித்து வச்சுருக்கேன். ஆனால் அதுவுமே வந்து ரொம்ப கடுமையாக, ரொம்ப ஈஸியாலாம் நான் சேவ் பண்ணலை, ரொம்ப கடுமையாக தான் நான் சேவ் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ஒரு அமௌண்ட்டுமே வந்து ரொம்ப வந்து காசு விரயம் படுத்தாமல் சிக்கனமாகவும் சிறு சேமிப்பாகவும் சேமித்து வச்ச காசு தான் இது. எல்லா வீடியோவிலும் நான் சொல்கிறது என்ன அப்படின்னா, என்னால் முடியலன்ற வார்த்தையை மட்டும் யாருமே வந்து வீண் பண்ணவே பண்ணாதீங்க. ஏன்னா நம்மளால் வந்து எல்லாமே முடியும். இந்த உலகத்துக்கு ஒரு குழந்தைய பெற்று கொடுக்கறதே ஒரு பெரிய வந்து ஒரு விஷயம். அதுவே நம்ம பண்ணிடும் பொழுது சேவிங்ஸுன்ற ஒரு மெத்தடை நம்ம பண்ணிட மாட்டோமா? கண்டிப்பாக வந்து அதை மனசில் வச்சுக்குங்க.
ஹஸ்பண்ட் சம்பாரிச்சிட்டு வந்து கொடுக்குற காசை வந்து நீங்கள் தான் வந்து சிக்கனமாகவும் சிறு சேமிப்பாகவும் வச்சுக்கணும். நம்ம சிக்கனம் ஒரு வீட்டில் இருந்துச்சுனாவே போதும். அதுக்குன்னு ரொம்ப வந்து கஞ்சத்தனம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு கிடையாது. சிக்கனம் இருந்துச்சு, எதில் வந்து கம்மி பண்ண முடியும், எதில் வந்து ஏற்ற முடியும், குறைக்க முடியுன்ற ஒரு மெத்தடை நீங்கள் கற்றுக்கிட்டீங்கன்னாவே போதும். கண்டிப்பாக வந்து சேவிங்ஸ் பண்ணி நம்மளால் மாதத்தில் ஒரு ரெண்டு கிராம் ஒரு கிராம் கோல்டு காயினை கூட வாங்கி வச்சிடலாம். இப்போல்லாம் வந்து மில்லியன் காயின்ஸ் கூட வந்து ஷாப்பில் வந்து நமக்கு கிடைக்கிது. நமக்கு சேவிங்ஸே பண்ண முடியாதவங்க வந்து மில்லி காயின்ஸ் கூட வாங்கி கூட நீங்கள் சேமித்து வச்சிங்க அப்படின்னா அதுலேயுமே வந்து ஒரு லாபத்தை நீங்கள் எடுக்கலாம். வாங்க, நான் வந்து எவ்வளோ, ஏன்னா ரொம்ப லென்த்தியாக இழுத்துட்டு போல் வீடியோ வந்து லென்த்தாக போகிறதுனால உங்களுக்குமே வந்து ரொம்ப கோபம் வருது, போர் அடிக்கிற மாதிரி இருக்குதுன்றதெல்லாம் வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்கிறீங்க. ஏன்னா நான் டீட்டெயிலாக சொல்கிறதுனால தான் வந்து கொஞ்சமாவது நான் வந்து கரெக்டான மெத்தடில் நான் சொல்கிறேன். என்னாலுமே வந்து இவ்வளோ காயின் வாங்கிட்டேன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போக முடியும். அதனால் நான் ரொம்ப லென்த்தியாக சொல்கிறேன் அப்படின்றது வந்து உங்களுக்கெல்லாம் கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னா நான் பில்லும் காமிக்க போகிறதில்ல. நான் எவ்வளோ கிராம் சேர்த்து வச்சுருக்கேன் அப்படின்றத மட்டும் உங்களுக்கு சொல்கிறேன். ஆனால் அந்த பில்லு வந்து பார்த்தீங்க அப்படின்னா காமிச்சா தானே உங்களுக்குமே தெரியும், ப்ரூஃபு தானே அது. அதனால வந்து உங்களுக்கு வந்து சும்மா ஷார்ட்டாக காமிச்சிட்டு நான் முடிச்சிடுறேன். வாங்க, இப்போ வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து பில் டீட்டெயில்ஸோடு சொல்கிறேன். ஏன்னா வந்து ரொம்ப லென்த்தியாக போச்சு அப்படின்னா எல்லா பில்லுமே காமிக்க முடியாது. ஏன்னா பில்லு வந்து உங்களுக்குமே காமிக்கிறது விருப்பம் இல்லைன்னு தான் சொல்கிறீங்க. ஆனால் மே மந்த் வாங்கினதை நான் கண்டிப்பாக காமிக்கணும் இல்லையா, அதுக்காக தான் நான் வந்து இது பண்ணுறேன். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா பதினெட்டாம் தேதி வாங்கின கோல்டு காயினு. மே மந்த்து பதினெட்டாம் தேதி நான் எத்தனை கிராம் வாங்கிட்டு இருந்தேன், அன்றைக்கி வந்து கோல்டு ரேட்டு என்ன அப்படின்றத பார்க்கலாம். அன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா எட்டாயிரத்தி எழுநூற்றி இருபது ரூபா. ஒரு ஒரு கிராம் மூணு மில்லி இருக்கிற மாதிரி ஒரு காயின்ஸு. அந்த பில்லு வந்து இது பில்லுடைய காயின்ஸ் வந்து இதோ இங்கே இருக்குது பாருங்கள், ஒரு கிராம் காயின்ஸு. அதுக்கு அடுத்தது வந்து பார்க்கலாம். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து பன்னெண்டாம் தேதி வாங்கின கோல்டு காயினு. அன்றைக்கி வந்து கோல்டு ரேட் வந்து பார்த்திங்க அப்படின்னா எட்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா. நாலு கிராமு பதினாலு மில்லி இருக்கிற மாதிரி ஒரு கோல்டு காயினு. அது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ரவுண்டு காயின்ஸ் வந்து மேலே இருக்குது பாருங்கள், இதுதான் நாலு கிராம்ஸ் காயின்ஸு. இது ஆல்ரெடி வந்து உங்களுக்கு ஷார்ட்ஸ் வீடியோலாம் கூட போட்டிருப்பேன் நான். அதுக்கு அடுத்தது எ எத்தனை கிராம் கோல்டு காயின் வாங்கியிருக்கேன் அப்படின்றது, ஏன்னா டீட்டெயில் டீட்டெயிலாக கரெக்டாக வந்து சொல்லிடுறேன், டக்கு டக்குன்னு சொல்லிடுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா இருபதாம் தேதி வாங்கினது. அன்றைக்கி கோல்டு ரேட் வந்து நாலு கிராமு ஒரு மில்லி இருக்கிற மாதிரி வாங்கினேன். அந்த காயின் வந்து தோ இங்கே இருக்குது பாருங்கள், இந்த காயின் தான் அது நாலு கிராமு கோல்டு காயினு. அதுக்கு அடுத்த பில்லு பார்த்துடலாம். அதுக்கு அடுத்தது வந்து ரெண்டாம் தேதி வாங்கினது. ரெண்டாம் தேதி அன்னைக்கு வந்து கோல்டு ரேட் என்ன அப்படின்றத பார்க்கலாம். நாலு கிராமு இருபத்தி ஏழு மில்லி இருக்கிற மாதிரி வாங்கினேன். அன்னைக்கு கோல்டு ரேட் வந்து எட்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபாய் இருக்குது.
அது வந்து கோல்டு பார் நான் வாங்கினது, இதுதான் அந்த இது. அதுக்கடுத்தது வந்து மூணு கிராம், அதே நாலு கிராம் வந்து கொஞ்சம் ரெண்டு மில்லி எக்ஸ்ட்ரா கம்மியாக இருக்கிற மாதிரி வாங்கினேன். அது எந்த டேட்டில் வாங்கினேன் அப்படின்னா நாலாந்தேதி வாங்கினது, மே மந்த்து நாலாந்தேதி வாங்கினது. அன்னைக்கு கோல்டு ரேட் வந்து எட்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபாய் இருக்கும்பொழுது மூணு கிராமு, அதாவது நாலு கிராம் தான் ரெண்டு மில்லி வந்து கம்மியாக இருக்குது. டோட்டலாக வந்து முப்பத்தி ஆறாயிரத்தி ஐம்பது ரூபாய் அன்றைக்கி ரேட்டு கொடுத்தது. எனக்கு டீட்டெயிலாக என்னால் சொல்ல முடியல, நிறைய பேருக்கு வந்து பில்லு காட்டுறதே வந்து உங்களுக்கு கஷ்டமாக இருக்குது. அதனால ப்ரூஃபுக்காக தான் நான் காமிக்கிறேன். அதுக்கடுத்தது வந்து இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நாலாந்தேதி வாங்கினது தான், மே மந்த்து நாலாந்தேதி வாங்கினது. அன்றைக்கி கோல்டு ரேட் வந்து காயினும் சேர்த்து வாங்கியிருந்தேன், அப்புறம் வந்து சில்வரும் வாங்கியிருந்தேன். எட்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா டோட்டலாக வந்து பார்த்திங்க அப்படின்னா அன்றைக்கி எத்தனை கிராம் காயின்ஸ் வாங்கியிருந்தேன் அப்படின்னா ரெண்டு கிராம் காயின்ஸ் வாங்கியிருந்தேன். டோட்டலாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த காயின்ஸுமே வந்து இந்த உருக்கல் காயின்ஸுமே வந்து அந்த மே மந்த்து தான் வாங்கியிருந்தேன். பில்லெல்லாம் வந்து டீட்டெயிலாக காமிச்சோம் அப்படின்னா இன்னும் வீடியோ லென்த்தாக போகும், அதனால தான் வந்து ஷார்ட்டாகவே முடிச்சுக்கிட்டேன். சேவிங்ஸ் வந்து எல்லாருமே வந்து பண்ணுங்க. ஒரு கிராமாவது மந்த்லி வந்து ஒரு கிராமாவது வாங்கி சேவ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா சேவிங் பண்ணுறது வந்து உங்களுக்கு வந்து காயின்ஸ் வந்து சேவ் பண்ணீங்க அப்படின்னா இது வந்து லாங் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சேல் பண்ணும்பொழுது நல்ல அமௌண்ட்டு ரிட்டர்ன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். நம்மளால் முடியல அப்படின்றது மட்டும் நினைக்கவே நினைக்காதீங்க, எல்லாராலையுமே எல்லாமே முடியும். கண்டிப்பாக வந்து சேவ் பண்ணிக்கிங்க. நான் வந்து எவ்வளோ கிராம் சேர்த்து வச்சுருக்கேன் அப்படின்னா இந்த மே மந்த் வந்து பத்தொம்போது கிராம்ஸ் வந்து நான் சேமித்து வச்சுருக்கேன். என்னால் முடியுது அப்படின்னா கண்டிப்பாக உங்களாலையுமே முடியும். கண்டிப்பாக வந்து கோல்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. ஏன்னா கோல்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ வீட்டில் போயிட்டுருக்குது, இப்போ கொஞ்ச நாளாக கொஞ்சம் குறைஞ்சிருக்கு, மறுபடியுமே வந்து கோல்டு ரேட்டு ஏறி இருக்குது. கண்டிப்பாக ஏறும். உங்களால் வந்து கோல்டு சேவ் பண்ண முடியல அப்படின்னா வெள்ளி காயின்ஸாவது வந்து சேவ் பண்ணுங்கள். வெள்ளியில் வந்து ஏதாவது ஒரு பொருள் வாங்கி வைங்க. ஏன்னா அதுவுமே வந்து ரேட் கம்மின்றதுனால அப்படி கூட சேவ் பண்ணலாம். உங்களுடைய சேவிங்ஸ் வந்து பிரித்து பிரித்து நீங்கள் சேவ் பண்ணீங்க அப்படின்னா எல்லாத்துலேயுமே வந்து நீங்கள் சேவ் பண்ணி உங்களுடைய லைஃப்பை வந்து ரொம்ப சந்தோஷமாக ஹாப்பியாக கொண்டு போகலாம். இப்படி தான் நான் வந்து சேவ் பண்ணேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மே மந்தில் இவ்வளோ காயின்ஸை சேவ் பண்ணியிருக்கேன்ற வீடியோ உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா பார்த்துட்டு எனக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்களுக்கு வந்து சேமிக்கணுன்ற ஆர்வத்தை வந்து உருவாக்கிக்கிங்க, நீங்களுமே சேவ் பண்ணிக்கிங்க. ஒவ்வொருத்தரும் வந்து இது முடியல அப்படின்னாலும் மில்லி கிராம்ஸாக கூட வந்து சேவ் பண்ணி வச்சுக்கலாம். அதுவுமே வந்து உங்களுக்கு ஒரு தங்கமாக வந்து உங்களுடைய சேவிங்ஸில் வந்து ஆட் ஆகிட்டே வரும். கண்டிப்பாக நீங்களுமே வந்து ஸ்மார்ட்டாக சேவ் பண்ணுங்கள். சேவ் பண்ணுறதை வந்து பிரித்து பிரித்து சேவ் பண்ணிங்க அப்படின்னா எல்லாத்துலேயுமே சேவ் பண்ணி உங்களுடைய வாழ்க்கையை வந்து ரொம்ப ஹாப்பியாக வாழ்ந்துட்டு போயிடலாம். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.